என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, இந்த நாளிலே நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நம்பிக்கையற்றவளாக, நம்பிக்கை இழந்தவளாக சோர்ந்து போய் கலங்கி கொண்டிருக்கிறாயா? என் வாழ்க்கையில் நான் நம்பினவர்களெல்லாம் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் யாரை நம்புவது என்றே எனக்கு தெரியவில்லை. நம்பி பழகினவர்கள், நம்பி சென்று போய் கேட்டவர்களிடத்திலெல்லாம் நான் ஏமாற்றத்தையும் தோல்வியும் அடைந்து கொண்டே இருக்கிறேனே. என் நம்பிக்கைக்குரிய பாத்திரம்தான் இந்த உலகத்தில் யார் இருக்கிறார் என்று நம்பிக்கைக்காக ஏங்கி தவிக்கிறாயோ? இதோ உன் தேவனாகி கர்த்தர் நான் சொல்லுகிறேன், என் அன்பு தேவ பிள்ளையே, நீ என்னை நம்பு. நான் உன் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு உனக்கு நம்பிக்கைக்குரிய பலனை நிச்சயமாய் தருவேன். நீ மனுஷனை நம்பி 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 ஏமாந்து போய் கொண்டிருக்கிறாய். நீ என் மீது கடுகளவு நம்பிக்கை வைத்தாலும் பெரிதான நன்மைகளை, விடுதலையை நீ காண முடியும் மகளே. உன் நம்பிக்கை வீண் போகாமல் இருக்க வேண்டுமென்றால் என்னையே நீ நம்பிக்கொண்டிருப்பாய் என்றால், என்னையே நேசிப்பாய் என்றால், நான் உன்னை நேசிக்கிறது போல நீ என்னை நேசிப்பாய் என்றால், ஏசப்பா என்று என்னை நம்பி கூப்பிடு. நான் உன்னை விடுதலையாக்குவேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.